Sindhu Bhairavi new promo. Siva வந்து ஸ்னேகா கிட்ட நான் எவ்வளோ உன்னை நம்பினேன், இப்படி பண்ணிட்டே சிவான்றாங்க. போதும் நிப்பாட்டி, எனக்கு எல்லாமே தெரியுன்றாங்க. பிரபாகர் வந்து மேடம் நீங்கள் தான் இப்படி சொன்னீங்க, நீங்கள் சொன்ன ஒரு பொய்னால என் குடும்பம், என்னுடைய பொண்ணு, என் பொண்டாட்டி எல்லாருமே வந்து ஒரு கார் ஆக்சிடென்ட்லேயே இறந்து போயிட்டாங்க. கடவுள் எனக்கு பார்த்து கொடுத்த ஒரு தண்டனை. நான் அப்படி ஒரு விஷயம் பண்ணாத இருந்தால் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்காது போல, உங்கள் பேச்சை கேட்டு இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. சிவா நான் சொல்கிறத கேளு, போதும் நிப்பாட்டு. ச்சே இங்கே பாரு, இது மாதிரி இனிமேல் பண்ண அவ்வளோதான், இனிமேல் இந்த வேலையை நீ செய்யக்கூடாது, இனி என் முகத்துலேயும் முழிக்காதுன்னு கோவமாக திட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்து ஸ்னேகா பண்ண விஷயங்களை நல்லா நினச்சி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ச்சே அந்த ஸ்னேகாவை நான் எந்த அளவுக்கு நம்பினேன், ஆனால் அவள் ஏன் இப்படி ஒரு வேலையை பண்ணா? அது இல்லாத அவளுக்கு பணம் இருக்குது, வசதி இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் ஏழைப்பட்டவங்களுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு அவளுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா? நான் எந்த அளவுக்கு ஸ்னேகா மேலே நம்பிக்கை வச்சேன், ஆனால் ஸ்னேகா இந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை பண்ணுவான்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலன்றாங்க. அவன் மேலே அதிகமான நம்பிக்கை வச்சேனே, அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி ஒருத்தையை காதலிச்சேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது, இப்படி ஏமாத்திட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி சிவா அழுதுட்டு இருக்காங்க. என்னாச்சு டாக்டர் வந்து அழுற மாதிரி இருக்கே அப்படின்னு சிந்தி யோசிக்கிறாங்க. டாக்டர் என்னாச்சு அழுறியா? இல்லையே, நீ அழுற மாதிரி தான் இருக்கு, என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்க அப்படின்றாங்க. இங்கே பாரு என்ன விஷயன்றாங்க. சிந்து எனக்கு கொஞ்சம் தனியாக விட, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. சிந்துவுக்கு என்னாச்சு டாக்டருக்கு ஒன்றும் புரியலன்னு ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank.